அருட்பெருஞ்சோதி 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 அருசிவ நெறிசார் அருட்பெரு நிலைவார் அருசிவபதியாம் அருட்பெருஞ்சோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கி அருட்பெருஞ்சோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர புரிந்தி அருட்பெருஞ்சோதி. ஈனம் என்பதத்தை இரண்டின் மேல் பொருளாய் ஆனல் உறங்கி அருட்பெருஞ்சோதி.
உரைமனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரைசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஏறா நிலைமிசை ஏற்றியன் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஐயமும் திரிபும் மறுத்தனதுடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஒன்றன இரண்டென ஒன்றிரண்டன இவை அண்டன விளங்கிய அருட்பெருஞ்சோதி. ஓதாது உணர்ந்திட ஒளியளித்தனக்கு ஆதாரமாய் அருட்பெருஞ்சோதி. அவ்வியம் ஆதி ஓர் அருட்பெரு பேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி. திருநிலை சிவ தனிவெளி சிவவெளியன் ஓர் அருள்வெளி பதிவில் அருட்பெருஞ்சோதி. சுத்த சன்மார்க்க சுகதன வெளியினும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சுத்த மெஞ்ஞான சுகோதய வெளியெனும் அத்துவிதற்சபை அருட்பெருஞ்சோதி. தூய கலாந்த சுகதரு வெளியெனும் மாய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஞான யோகாந்த நடத்தெரு வெளியெனும் ஆணியல் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. விமல போதாந்த மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பல தருட்பெருஞ்சோதி.
சுத்தா சுத்த வேதாந்த துரிமேல் வெளியினும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த சித்தாந்த சுகபெரு வெளியினும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. தகர மெய்ஞான தனிப்பெரு வெளியினும் அகர நிலைப்பதி அருட்பெருஞ்சோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளியினும் அத்திரு அம்பல தருட்பெருஞ்சோதி. சச்சிதானந்த தனிபெற வெளியினும் அச்சியலம்பல தருட்பெருஞ்சோதி.
சாகாக்கலை நிலை தலைத்திடு வெளியெனும் ஆகாயத்தொழிற் அருட்பெருஞ்சோதி. காரணம் காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஏகம் அநேகம் எனப்பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெருஞ்சோதி. வேதாகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி. எஞ்சாதிய சுடர்க்கியல் நிலை அது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி.
சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. முச்சுடர்களும் ஒளி முயங்கள் அளித்தொருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி. துரியம் கடந்த சுகபூரணந்தரும் அரிய சிற்றம்பலத்தருட்பெருஞ்சோதி. எவ்வகை சுகங்களும் இனிதொரு அளித்தல் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இயற்கையும இயற்கையினுமாம் அயற்பிலா சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சாக்கிரதீத தனிவெளியாம் நிறை வாக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுட்டுதற்கரிதாம் சுகாதீத வெளியெனும் மட்டுமே சிற்சபை அருட்பெருஞ்சோதி. நவந்தவர் நிலைகளும் நந்துமோர் நிலையாய் அவந்தவர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. சேகர மாம்பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆகாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி.
மனதிகற்கரிய மாதித வெளியா மனாதி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. போதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்வு கரிதாம் ஆதி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. வாரமும் அழியா வரமும் தருந்திரு ஆறுமுதாம் சபை அருட்பெருஞ்சோதி. இடியாய் பெருநலம் எல்லாம் அளித்துள் அழியா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. கற்பம் பல பல கலியின் வலியுறா அற்புதம் தரு சபை அருட்பெருஞ்சோதி.
எனைத்தும் துன்புல எழலி தென்னி அனைத்தும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. பாணி பிளதாய் பரவினோர் கருள் புரிய ஆணி பொன்னம்பலத்தருட்பெருஞ்சோதி. எம்பலம் என தொழுதேத்தினோர் கருள் புரிய அம்பலத்தாடல் செய்ய அருட்பெருஞ்சோதி. தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பரத்தோங்கிய அருட்பெருஞ்சோதி. எச்சபை பொதுவென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்களும் அருட்பெருஞ்சோதி.
பாடுதல் நீக்கிய மணிமன் இடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி. நாடக திருக்கையில் அவற்றிட ஒரு பேர் ஆடக பொது அருட்பெருஞ்சோதி. கற்பனை முழுதும் கலந்தொழி தரும் அற்புத சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஈன்ற நற்றாயினும் இனிய பெருந்தவை ஆண்ட சிற்சபை அருட்பெருஞ்சோதி. என்பொரு நான் ஒரு தென்னியாங் எண்ணியாங் அன்புரு தரசபை அருட்பெருஞ்சோதி.
எம்மையும் எனை விட்டிறையும் பிரியாத அம்மை அப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி. பிரிவுற்றறியா பெரும்பொருளாய் என் அறிவுக்கறிவாம் அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயம் காண ஆதி அநாதியாம் அருட்பெருஞ்சோதி. தனு கரணாதிகள் தாம் கடந்தறியும் ஓர் அனுபவம் ஆகிய அருட்பெருஞ்சோதி. உணும் உணர் உணர்வல்ல உணர்வெல்லாம் கடந்த அனுபவதீத அருட்பெருஞ்சோதி.
பொது உண உணரும் போவதால் பிரித்து அதை தோன்ற அருட்பெருஞ்சோதி. உளவில் அறிந்தால் ஒளியமற்ற அழக்கின் அளவின் அளவா அருட்பெருஞ்சோதி. என்னை பணி கொண்டு இரவாவரம் அளித்த அன்னையில் உகந்த அருட்பெருஞ்சோதி. ஓதி ஓதாமல் உறவெனக்களித்த ஆதி இல்ல அருட்பெருஞ்சோதி. படி அடி வான்முடி பற்றினும் தோற்றா அடிமுடியின் ஓர் அருட்பெருஞ்சோதி.
பவனத்தில் அண்ட பரப்பினெங்கெங்கும் அவனுக்கவலாம் அருட்பெருஞ்சோதி. திவலுற்ற அண்ட திரளினெங்கெங்கும் அவளுக்கவலாம் அருட்பெருஞ்சோதி. மதனுற்ற அண்ட வரப்பினெங்கெங்கும் மதனுக்கதுவாம் அருட்பெருஞ்சோதி. எப்பாலும் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. வல்லதாய் எல்லாம் ஆகிய எல்லாமும் வல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
எப்பொருள் மெய்ப்பொருள் என்ப மெய் கண்டோர் அப்பொருள் ஆகிய அருட்பெருஞ்சோதி. தாங்கி அகிலாண்ட சராசர நிறைந்து ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சத்தங்கள் எல்லாம் தலைத்து அகப்புறத்து அத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. முந்தொரு ஐந்தொழில் மூர்த்திக்கு பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. இன்புறு சித்திகள் எல்லாம் புரியவென்று அன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. இரவாவரமளித்தனை மேலேற்றி அறவாளியாம் தனி அருட்பெருஞ்சோதி. ஆனந்தமில்லா நலம் பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி.
எண்ணிய எண்ணி அங்கு ஏற்றுக என்ற அன்னி ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. மெய்யினை மெய்ப்பொருள் விலகினே நீ எது ஆயிர என்றருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணி சிரித்தேன் இனிய தெல்ல முதல அன்னி தெணிக்கும் அருட்பெருஞ்சோதி. சிந்தையில் தொன்படி சிவன் பெருக என தொழில் ஐந்து எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. எங்கெங்கு இருந்து உயிர் ஏது ஏது வேண்டினும் அங்கங்கு இருந்து அருள் அருட்பெருஞ்சோதி.
சகமுதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகப்புறம் முற்றுமாம் அருட்பெருஞ்சோதி. சிக்கரமும் வகரமும் சீர்நனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. உபரச வேதியின் உபயம் பரமும் அபரம் ஆகிய அருட்பெருஞ்சோதி. மந்தனம் இது என மறியல் அமதியால் அந்தனர் வளர்த்தும் அருட்பெருஞ்சோதி. எம்புய கனியனை எண்ணுவார் இதை அம்புய தமந்த அருட்பெருஞ்சோதி.
செடியுரு தேதிரு தேகம் போகம் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. தொன்பருத்தூர் சிவத்தொரு சிவந்தடை அன்பருக்கே தரும் ஜோதி. பொதுவது சிறப்பது புதியது பழையது என்று அறுபது வாய்த்திகள் அருட்பெருஞ்சோதி. சேதன பெருநிலை தேர்தரு ஒருவரை ஆதரித்து ஓங்கி அருட்பெருஞ்சோதி. ஓமை திருவுரு ஓப்பட நடித்திருக்க ஆமையை தலைத்தவை அருட்பெருஞ்சோதி.
எப்படி எண்ணியதென் கருத்திங்கென கப்படி அருளி அருட்பெருஞ்சோதி. எத்தகை விளைந்தன என் மனம் இங்கென கத்தகை அருளி அருட்பெருஞ்சோதி. இங்குரு திருந்தன இணையாவகை என கங்கையில் கனியாம் அருட்பெருஞ்சோதி. பாருயர் புரிகென பணிந்தன கருளிய நாருயிர் குளிர் அருட்பெருஞ்சோதி. தேவியற்ற ஒளி தரு திருவுரு உடனதாவியில் கலந்தொளிர் அருட்பெருஞ்சோதி.
எவ்வழி மெய்வெளி என்பவை தாகம் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. பையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயர் வெடித்த அருட்பெருஞ்சோதி. சாமார் அடித்தும் தவித்திங்கெனக்கு ஆமார் அருளி அருட்பெருஞ்சோதி. சத்தியமாம் சிவ சக்தியை ஈன்றெனக்கு அத்திருள் வணக்கம் அருட்பெருஞ்சோதி. சாவா நிலை தந்தன உனக்கே ஆவா என அருள் அருட்பெருஞ்சோதி.
சாதியும் மதமும் சமயம் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. மைந்திடில் சிறிதும் மனதளந்தஞ்சேல் ஐந்திடில் என்றருள் அருட்பெருஞ்சோதி. தேசுரதிகள் தரு திருநெறி பொதுயியல் ஆசர தெரிந்த அருட்பெருஞ்சோதி. காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியில் ஆட்டியல் புரியும் அருட்பெருஞ்சோதி. எங்குலம் எம்மினம் என்ப தொன்னூற்றாறு அங்குலம் என்றருள் அருட்பெருஞ்சோதி.
எம்மதம் எம்மிறை என்ப உயிர்த்தல் அம்மதம் என்றுள் அருட்பெருஞ்சோதி. கூறிய கருளை குலவிய கீழ்மேல் ஆரியன் என உரை அருட்பெருஞ்சோதி. என் தர முடியாது இறங்கிய பற்பல அண்டமும் இணைந்துரை அருட்பெருஞ்சோதி. சாதுயிர்க்கெல்லாம் தாரக மாமரை ஆறில் குயிலாம் அருட்பெருஞ்சோதி. வாலி நீடோடி வாலி என்று ஊங்கு பேர் ஆலி அளித்த அருட்பெருஞ்சோதி.
மைந்தவர் மீட்டும் வருநெறி தந்திதை ஆய்ந்திடு என்றுரை தருட்பெருஞ்சோதி. எச்சம் நினைகையில் எல்லாம் பெருகவென்ற அச்சம் தவித்த என் அருட்பெருஞ்சோதி. ஈடுக நீயே நீளுலகனைத்தும் நின்று ஆடுக என்ற என் அருட்பெருஞ்சோதி. முந்திரல் வடிவம் முனியாங்கி இதுரு மந்திரல் என கருள் அருட்பெருஞ்சோதி. மூவகை சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை என கருள் அருட்பெருஞ்சோதி.
கர்ம சித்திகள் கல பல கோடியும் அறத்துறை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. யோக சித்திகள் வகை ஒரு பல கோடியும் ஆக என்று எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் வகை நல்வினை அனைத்தும் மாணி என்று எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. புடி ஒரு சித்தியின் பொருட்டே முத்தி அடைவதென்று அருளி அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலை முன்னூறு சாதனம் அத்த அத்தகு என்று என் அருட்பெருஞ்சோதி.
சித்தி என் சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரல் என்ற என் அருட்பெருஞ்சோதி. ஏக சித்தியே இழுரு அநேகம் ஆகியதென்ற என் அருட்பெருஞ்சோதி. இன்ப சித்தியின் இயலேகம் அநேகம் அன்பருக்கென்ற என் அருட்பெருஞ்சோதி. எட்டிரண்டென்பன இயலுறு முற்படி அற்று நின்றருளி அருட்பெருஞ்சோதி. இப்படி கண்டனை இனியொருபடியெல்லாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்சோதி.
படிமுடி கடத்தலை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஜோதியின் ஜோதியின் சொரூபம் அந்த மாதி என்று அருளி அருட்பெருஞ்சோதி. இந்த சிற்சோதியினில் ஒரு ஆதி அந்தம் என்று அருளி அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தமும் அறிந்த நீயே ஆதி என்று அருளி அருட்பெருஞ்சோதி. நல்ல மது என் ஒரு நாவலம் காட்டி என் நல்லை நீக்கி அருட்பெருஞ்சோதி.
கற்பகம் என் மூலம் கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றினும் அருட்பெருஞ்சோதி. கதிர் நலம் என் இரு கண்களில் கொடுத்தே அதிசயம் இயற்றினும் அருட்பெருஞ்சோதி. அருளொளி என் தனி அறிவினில் விரித்தே அருளெறி விளக்கெனும் அருட்பெருஞ்சோதி. பறையொலி என் மன பதியினில் விரித்தே அரசது இயற்றினும் அருட்பெருஞ்சோதி. வல்லவ சக்திகள் வகையெல்லாம் அளித்தன நல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஆரிகள் அகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆறு முதல கருள் அருட்பெருஞ்சோதி.
சூரிய சந்திர ஜோதியின் ஜோதி என்று ஆரிய போல் தரும் அருட்பெருஞ்சோதி பிரிவேதியினை உனி பிடித்தனம் உனக்கு நம் அறிவே வடிவம் அருட்பெருஞ்சோதி எஞ்சேல் உலகில் யாதொன்று பற்றி மஞ்சேல் என்ற அருட்பெருஞ்சோதி மானுட வகை வந்து இளங்காலை ஆண்டு கொண்டாடி அருட்பெருஞ்சோதி.
பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்த்தனது அச்சம் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. சமயம் குழு முதல் சார்பலம் விடுத்த அமயம் தோன்றிய அருட்பெருஞ்சோதி. வாய்ததற்குரிதனும் மறை ஆக்கமங்களால் ஆய்ததற்கரிய அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வலசி தெனக்களித்தனை உலை அல்லாது இலையெனும் அருட்பெருஞ்சோதி. அவையெல்லாம் உலத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
கூட்டிசை தென்பால் குற்றம் குணம் கொண்டு ஆற்றல் மெக்களித்த அருட்பெருஞ்சோதி. நன்று அறிவே அறியே நாயின் தனி மண்டு வந்த ஆண்ட அருட்பெருஞ்சோதி. நாயினும் கலையே நீயினும் இழிந்தே ஆயினும் அருளே அருட்பெருஞ்சோதி. தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி. எச்சோதனம் ஏற்றாது எனக்கே அச்சோ என்ற அருட்பெருஞ்சோதி.
ஏரா நிலைநடு ஏற்றியன் தனையீடு ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்சோதி. தாப துயரம் தவிர்த்துள்ள குருமெல்லாம் ஆபத்து நீக்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பகை தவிர்த்தனை வாழ்வித்து எனக்கே அருட்குருவாகிய அருட்பெருஞ்சோதி. உருவம் அருவம் பொயம் ஆகிய அருள்நிலை தெரித்த அருட்பெருஞ்சோதி. இருளறு தென்னுலத்தில் யாங்கருளி அருள முதலித்த அருட்பெருஞ்சோதி.
தெருளை இது திருட்டி என் உலத்தில் அருளை ஆட்டிய அருட்பெருஞ்சோதி. ஒரு பதம் எல்லாம் புரிந்து மேல் ஓங்கிய அருட்பதம் அளித்த அருட்பெருஞ்சோதி. பொருள் சகராகிய உளஞ்சலி யாவகை அருளை நிறுத்திய அருட்பெருஞ்சோதி. இருள் மலமாயை வினை இருள் நீக்கி உள் அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி. சுருள் விரிவுடு மனசுழல் எல்லாம் மறுத்து அருளொளி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி.
விருப்போடு இகழுறும் வெறுப்பும் தவிர்த்தே அருட்பேரளித்த அருட்பெருஞ்சோதி. அருட்பேர் தரித்து உலகனைத்தும் மலர்ந்திட அருட்சீரளித்த அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவ என் உள்ளத்தில் இருந்தே அழகில்லா ஒளி செய் அருட்பெருஞ்சோதி. விண்ணுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணொரு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
காற்றிட்டு காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றில் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றாறு காற்றாய் வானிலை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலில் அனலாய் அனலடு அனலாய் அனல் உற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனல் ஊறும் அனலாய் அனலிலே அனலாய் அனல் உற வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புனலில் புனலாய் புனலே புனலாய் அணை என வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
புனலுரு புனலாய் புனல்நிலை புனலாய் அணையென பெருகும் அருட்பெருஞ்சோதி. புவியொர் புவியாய் புவிநடு புவியாய் அவை தர வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புவியொரு புவியாய் புவிநிலை புவியாய் அவை கொல விரிந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணிலை சிவத்தின் வியநிலை அளவி அன்னூர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. வழிநிலை சத்தியின் வளர்நிலை அளவி அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
நெருப்பது நிலை நடி எல்லாம் அளவி அருப்பிட வகுத்தருட்பெருஞ்சோதி. நீர்நிலை திரை வள நிலை தடை அளவி ஆறு உற வகுத்தருட்பெருஞ்சோதி. புவிநிலை சுத்தமாம் போற்பது அளவி அவை உற வகுத்தருட்பெருஞ்சோதி. மண்ணில் தென்மை வகுத்தது கிடக்கை அன் உறவை தருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொன்மை வகுத்தது லைமை அன் உற வகுத்தருட்பெருஞ்சோதி.
மண்ணினில் ஐம்பூ வகுத்ததில் ஐந்திரல் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் நாற்றம் வகுத்ததில் பல்வகை அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் ப பல வகை வகைக்கரு நிலையுறல் அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் ஐந்தியல் வகுத்ததில் பல்பயன் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை அடிநிலை வகுத்ததில் பன்னிலை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் ஐந்து வகையும் கலந்து கொண்டு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணியல் சக்திகள் மண் செயல் சக்திகள் அன்னுற வகுத்தருட்பெருஞ்சோதி. மண்குரு சக்திகள் மண்கலை சக்திகள் அன்னுற வகுத்தருட்பெருஞ்சோதி. மண்குரு சக்திகள் மண்கரு சக்திகள் அன்னுற வகுத்தருட்பெருஞ்சோதி. மண்கண சக்திகள் வகை பலவும் மண்கொள் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணிலை சத்தர்கள் வகை பல பலவும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்கரு உயிர்த்தொகை வகை விரி பலவா அன்கொல அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொருள் பல வகை விரி வெவ்வேறு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணொரு நிலை பல வகுத்ததில் செயல் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் பல பல வகுத்தது பிறவும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரில் தன்மையும் நிகழ்வோர் ஒழுக்கமும் ஆறுற வகுத்தருட்பெருஞ்சோதி. நீரில் பசுமை நீத்ததில் பல ஆறுற வகுத்தருட்பெருஞ்சோதி. நீரிட புவியியல் நிகழ்வு திரவியல் ஆதர வகுத்தருட்பெருஞ்சோதி. நீரில் சுவை நிறை நினைத்தது பல்வகை ஆறுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
நீரில் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நான்கியல் நிலவித்ததில் பல ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை அடி நடுநிலை உருவகுத்தனல் ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை மூவியல் திகழ் பல புனையியல் ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீரில் சத்தங்கள் நிறைவகை உரைவகை ஆதர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிட உயிர் பல நிகழ்வு பொருள் பல ஆறுற வைத்தருட்பெருஞ்சோதி. நீரிட நிலை பல நிலை ஒரு செயல் பல ஆறுல வகுத்தருட்பெருஞ்சோதி. நீர் ஒரு பக்க நிலை ஒரு பயன் பல ஆறுல அமைத்தருட்பெருஞ்சோதி. நீரியல் பல பல நினைத்தது பெறவும் ஆதர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
தீயினில் சூட்டியல் சேர்த்திரு செலவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் வெண்மை திகழியல் பலவாய் உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பூவெல்லாம் திகழுரு திரளமாய் உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை ஒளியே திகழுரு அமைத்ததில் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் அருநிலை திருநிலை கருநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிட மூவியல் தெரிவித்தது பல ஆய்வகை அமைத்தருட்பெருஞ்சோதி. தீயிடை நடுநிலை திகழ் நடு நடுநிலை ஆய்வுற அமைத்தருட்பெருஞ்சோதி. தீயிட பெருஞ்சல் சித்திகள் பல பல ஆய்வுற அமைத்தருட்பெருஞ்சோதி. தீயிட சித்துகள் சிறப்புறம் அனைத்தும் ஆய்வுற வகுத்த அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிட சக்திகள் தெரிதர சத்தர்கள் ஆய்வல வகுத்தருட்பெருஞ்சோதி.
தீயிடை உயிர் பல திகழ் ஒரு பொருள் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நிலை பல திகழ் செயல் பல பயனாய் பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பக்குவம் செயற்குணமியல் குணமாய் பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொதுவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பல பல சரித்தல் பலவும் ஆய்வுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
காட்டிட அசையல் கலையில் உயிரில் ஆற்றல் அமைத்தருட்பெருஞ்சோதி. காட்டிட புவியியல் கருதுரு திரவியல் ஆற்றல் வகுத்தருட்பெருஞ்சோதி. காட்டில் ஊறிய காற்றுரு பல பல ஆற்றல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காட்டில் பெருநிலை கருநிலை அளவில் ஆற்றல் வகுத்தருட்பெருஞ்சோதி. காட்டிட ஈரியல் காட்டியது பல ஆற்றல் வகுத்தருட்பெருஞ்சோதி.
காற்றினில் இடைநடு கடைநடு அகப்புறம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் குணப்பல கணம்பல வனம்பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்திகள் கணக்கில உலப்பில ஆற்றவும் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்தர்கள் கணிதம் கடந்தன ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உயிர் பல கதி பல கலை பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிலே நானில கருவிகள் அனைத்தும் ஆற்றுற வகுத்தருள் பெருஜோதி. காற்றிட உடலில் கருதியல் ஆகிய ஆற்றுற வகுத்தருள் பெருஜோதி. காற்றிட செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்ற வகுத்தருள் பெருஜோதி. காற்றிட பக்குவ கதியெல்லாம் விளைவித்த ஆற்றல் வகுத்தருள் பெருஜோதி. காற்றில் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆட்டம் வகுத்தருள் பெருஜோதி.
காற்றில் பல பல கணித்தது பிறவும் மாற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பகுதியில் விரிவியல் அணைவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பூவில் வியப்புறு பொதுநலம் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் ஒளிநிலை வியநிலை அனைத்தும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அலிகொல வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிடை மொழியிலே விளங்குற வகுத்த அழிவர விளக்கம் அருட்பெருஞ்சோதி. வெயிலில் வெளியில் சக்திகள் வேப்புற சாஸ்திரங்கள் அழிவுற வகுத்தருள் பெருஜோதி. வெளியிடே ஒன்றே விரித்தது பற்பல அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிலே பலவே விரித்தது பற்பல அழிதரமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியில உயிரில் உயிர்த்தியல் சேர்த்தியல் அழிவுறமைத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியினில் அனைத்தும் விரித்தது பிறவும் வழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடுவோடு கடை புணர்ப்பித்து ஒரு முதல் அறநூற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்து ஒரு கடை அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுக்கடை அணைவாள் புற முதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடு முதல் அணைவாள் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி.
கருத்தக்க நடுவுடு கடை அணிந்த அகமுதல் அருள் அமைத்த அருட்பெருஞ்சோதி. தனியக நடுவுடு தடை அணிந்த அகக்கடை அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு புறக்கடை அணிந்து அகப்புற முதல் அகவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு புறத்தலை அணிந்து அகப்புறக்கடை அகநிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு அதனால் அகப்புற நடுவை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற நடுவாள் அணிப்புற நடுவை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடு அதனால் புறப்புற நடுவை அறநூற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புகழரும் அகண்ட பூரண நடுவாள் அறநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற கடை முதல் புனர்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறத்தியல் கடை முதல் புனர்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற கடை முதல் அலைவாள் அக்கணம் அகத்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகக்கடை முதல் புடர் பதினால் அக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் மானர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிட புவியும் மறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பு மேல் உயிர்ப்பும் மாறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
புனல் மேல் புவியும் புவி மேல் புடைப்பும் மணல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பக்திவான் வெளியில் பணமா பூத அகல் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளி இடையே உரைக்கரு பகுதி அயல் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளி அதனை உணர்கரு வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கலைவெளி அதனை கலப்புற சொத்த அலர் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி.
சுத்த நல்வெளியை துரிசர பரவெளி அத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பரவெளி அதனை பரபர வெளியில் அறத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரம்பர வெளியில் பரபர வெளியில் அறந்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரபர வெளியில் பகபர வெளியில் அறவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெருவெளி அதனை பெருஜுக வெளியில் அற அருந்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
குணமுதல் கருவிகள் கூடிய பகுதியில் அனமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனமுதல் கருவிகள் மண்ணுயிர் வெளியிடை அலமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசரு கருவிகள் சுத்தநல் வெளியிடை அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இவ்வழி எல்லாம் இலங்கு அண்டங்கள் அவ்வையில் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
ஓங்கி அண்டம் ஒளி பெற மூச்சுடன் ஆங்கிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிருட்டி தலைவரை சிருட்டி அண்டங்களை அருள்தல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அழித்தல் செய் தலைவர் அண்டங்களை அழித்தல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. மறைத்திடு தலைவரை மற்றும் அண்டங்களை அரசுட வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தெளிவுசெய் தலைவரை திகழும் அண்டங்களை அளிப்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. விந்துவாம் சக்தியின் வீந்தின் அண்டங்களை அஞ்சுகள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கார சக்திகள் ஒற்ற அண்டங்கள் ஆங்காங்கு அமைத்த அருட்பெருஞ்சோதி. சப்தத் தலைவரை சாற்றும் அண்டங்களை அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. நாதமாம் பிரம்மம் நாத அண்டங்களும் ஆதாரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பகபர சக்தியை பதியை மண்டங்களை அகவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரசிவ பதியை பரசிவாண்டங்களை அரசுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. எண்ணில் பல சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அளவில் பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர்வகை அண்டம் உழப்பில எண்ணில் அயல்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
களவில கடல் வகை கங்கில கரையில அளவில வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலவை அனைத்தும் கர கலையின்றி நிலையுற அடல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலிடை பல்வளம் கணித்ததில் பல்உயிர் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மலையிடை பல்வனம் வகுத்ததில் பல்உயிர் அலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
ஒன்றில் ஒன்றே ஒன்றிடை ஆயிரம் அண்டர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பத்திடை ஆயிரம் பதினஞ்சு கோடி அத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நூற்றிடை லட்சம் உள்ளதடங்கம் மாற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. கோடி அடங்க கோடி பல்கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இத்தில் ஒன்றாய் விளவில் பலவாக அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. விளைவில் அனைத்தும் வித்திடை அடங்க அருள் அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்தம் பதமும் விளை உபகரிப்பும் மத்திய அமை.